அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு இந்த ஆண்டிற்குண்டான வரலட்சுமி நோன்பு வருதுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வரலட்சுமி நோன்பு விரதம் இருக்கிறது எப்படி, கலசம் எந்த நேரத்தில் அமைக்கணும், கலசத்தில் என்னென்ன பொருட்கள் போடணும், பூஜை செய்யக்கூடிய நேரம் என்ன, தாலி சரடு மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் என்ன, புனர்பூஜை செய்ய வேண்டிய நேரம் என்ன என்பது குறித்து தெளிவான விளக்கத்தோட ஏற்கனவே வீடியோ வந்து போட்டாச்சுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது மறக்காமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போ தான் முதல் முதலாக நீங்கள் வரலட்சுமி நோன்பு இருக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல தெள்ள தெளிவாக வந்து புரியும். அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்துச்சு அப்படிங்கும்போது மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை கொடுப்பேன். சரிங்க, இந்த பதிவிற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி நமக்கு வெள்ளிக்கிழமை. இதுவே வந்து சிறப்பு. அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஆடி வெள்ளியுமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இது பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பா நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் ஆடி மாதத்தின் நிறைவு வெள்ளியாகவும் இருக்குது. எந்த அளவுக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை இந்த ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் கொடுக்கணும். அதனால தான் நம்முடைய சேனலில் ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி இதுக்கு மூணுக்குமே அந்த நிறைவான கடைசி ஞாயிறு, கடைசி செவ்வாய், கடைசி வெள்ளிங்கிற பதிவு வந்து நான் தொடர்ந்து வந்து அப்லோடு பண்ணிட்டுருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சரி, இந்த சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்னொரு ஸ்பெஷலும் அன்னைக்கு இருக்குது. அன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை ஏகாதசி திதி. ஏகாதசி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள். மகாலட்சுமி தாயாருங்கிறவங்க யாரு? பெருமாளுடைய மனைவி. இப்படி கணவருக்குரிய தேதியில மனைவிக்கு உரிய வழிபாட்டு நாள் வர்றதே ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். மேலும் வரலட்சுமி நோன்புங்கிறது என்ன, வீட்டில் வந்து நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்க அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு பூஜை அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு தம்பதி சகீதமாக பெருமாளும் இல்லை மகாலட்சுமியும் சேர்ந்தே வந்து அருள்பாலிக்க போகிறாங்க. அதனால இந்த நாளை எல்லாரும் கெட்டியாக வந்து பிடிச்சுக்கோங்க, யாருமே வந்துட்டு வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் இந்த நாளில் நான் சில பொருட்கள் வந்து சொல்கிறேன். அந்த பொருட்களில் உங்களுக்கு எல்லாமே வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் அந்த எல்லா பொருட்களையும் வாங்கி அன்றைக்கி பூஜை அறையில் வந்து வைக்கலாம். இல்லைனாலும் ஏதேனும் ஒரு பொருள் கிடச்சிச்சு அப்படின்னா கூட அந்த பொருளை வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக கோடி கோடியாக செல்வம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பணத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாவிஷ்ணுவிற்கும் லட்சுமி தாயாருக்கும் உரிய நாளாவே இது பொருத்தமாக அமைஞ்சிருக்கிறதுனால அவசியம் வந்து இதெல்லாமே செஞ்சுடுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்தரலாம். முதல் இடத்த பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தான். இந்த பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நூற்றி எட்டு பொருட்களில் முக்கியமான பொருளாக வந்து பார்க்கப்படுது. மேலும் இப்போ மகாவிஷ்ணுவிற்கு சனிக்கிழமை நம்ம ஒரு தீபம் ஏற்றோம் அப்படிங்கும்போது பச்சரிசி மாவுனால் ஆன மாவிளக்கு தீபம் தான் வந்து ஏற்ற சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தீபத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பச்சரிசி அப்படிங்கிறதும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தமான ஒன்றாவே அமைஞ்சிருக்குது. அதனால அதை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே கல்லுப்பு வந்து அவசியம் வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன் இல்லையா? அதுவும் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அற்புதமான வெள்ளி. அந்த வெள்ளியில கட்டாயம் வந்து மகாலட்சுமியின் பிறந்த வீட்டு சீதனமான இந்த கல்லுப்பை நாம் வாங்கி பூஜை அறையில வைக்கிறது அப்படிங்கிறதே நல்ல ஒரு செல்வ வளத்தை அதிகரித்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால மறக்காம அதை வந்து நீங்க வாங்குங்க. அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க, துவரம் பருப்பு கிடையாதுங்க, பாசிப்பருப்பு. அதாவது பச்சை பயிறு இருக்குது இல்லையா, அதனுடைய தோல் நீக்கி சரிபாதியாக உடைச்சோம்னா கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு. இதை தான் வந்து நம்ம வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு பாயாசத்திற்கும் வந்து பயன்படுத்துவோம். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு இந்த பாயாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த பருப்பை நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க. உங்கள் ஊரில் வெள்ளை மொச்சை பயிறு கிடைக்கும் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் அவருக்குரிய தானியமான இந்த வெள்ளை மொச்சை பயிரும் நீங்கள் வாங்குவதற்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து குண்டு வெல்லம் வந்து வாங்குங்க. ஏதேனும் ஒரு இனிப்பு பொருள் வந்து வாங்கலாம். வெள்ளை சர்க்கரையும் வாங்கலாம், குண்டு வெல்லமும் வாங்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து அந்த அன்னைக்கு நெய் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு இந்த நெய்யின் நறுமணம் அப்படிங்கிறதே ரொம்பவும் பிடிக்கும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால அதையும் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. மற்றபடி இப்போ பூஜைக்கு தேவையான பொருட்கள் லிஸ்ட்டில் நீங்கள் வந்து மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து வாங்குவீங்க. அதனால தான் நான் வந்து இதெல்லாம் சொல்லலை. அடுத்து மிக மிக முக்கியமான பொருட்கள் நான் சொல்ல போகிறேன். இதில் ஏதாவது ஒன்று கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னாலும், இல்லை இனிமேல் தான் புதுசாக வாங்கணுன்னாலும் மறக்காமல் இந்த ஆடி வெள்ளி ஏகாதசி திதியில் நீங்கள் வாங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பணவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஜவ்வாது வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அதை விட ஒரு வேற பாக்கியம் அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதனுடைய நறுமணங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதனால நீங்கள் அதையும் வந்துட்டு வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அடுத்து வழக்கமாக சொல்கிறது தான் ஏலக்காய். ஏலக்காய்ங்கிறது மகா விஷ்ணுவிற்கும் பிடிக்கும், மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும். பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி கொண்டது. இவ்வளவுதாங்க இந்த பொருட்கள். இவை தவிர சில மூன்று முக்கியமான மூலிகைகள் வந்து நான் சொல்கிறேன். இந்த மூணையுமே நீங்கள் அன்றைக்கி பூஜை அறையில் பயன்படுத்துறது அற்புதமான பண வரவை ஈர்த்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மூணுமே உங்களுக்கு கிடைக்கலைனாலும் இதில் ஏதேனும் ஒன்றையாவது நீங்கள் பயன்படுத்துறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்னென்ன மூன்று மூலிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அருகம்புல். இந்த அருகம்புல் அப்படின்னதும் விநாயகருக்கு தானே வைப்பாங்க, மகாலட்சுமி வழிபாட்டிற்கு எதுக்கு அருகம்புல் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு உண்டு. நம்ம சேனல்லையே நிறைய பரிகாரங்கள் அருகம்புல்லை வச்சு நான் சொல்லியிருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது இந்த அருகம்புல்லும் ஒன்று. அதனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு அதை ஒரு பத்து ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து வைக்கிறது நல்லது. அடுத்த முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மறிக்கொழுந்தின் வாசத்திற்கு மயங்காத தெய்வங்களே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மகத்துவமானது. அது வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா மறக்காம வாங்குங்க. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த விருட்சமான வில்வ இலைகள். இந்த வில்வ இலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கு மட்டும் உகந்தது கிடையாதுங்க, மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் உகந்ததாகவே கருதப்படுது. மேலும் யார் ஒருத்தங்க சிவபெருமான வில்வ இலை கொண்டு அர்ச்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் வில்வ மரத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறதாவும் வந்து சொல்லுவாங்க. இப்ப நான் சொன்ன இந்த மூன்று மூலிகைகள்ல மூன்றும் கிடைச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனாலும் இதுல ஏதாவது ஒன்னையாவது நீங்க வெள்ளிக்கிழமை பூஜை அறையில வச்சு பயன்படுத்துவது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலே சொன்ன அந்த பச்சரிசி, வெல்லம் இது போன்ற பொருட்கள் எப்படியுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால நீங்க அதை எல்லாத்தையுமே வாங்கி பயன்படுத்துங்க. இவை தவிர வாங்கக்கூடிய இந்த மூலிகைகள்னு பார்க்கும்போது இந்த மூணு தான். நான் முன்கூட்டியே வீடியோ போட்டதுனால இது எங்கெங்க கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் விசாரித்து வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அதன் பிறகு நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் போயிட்டு இதை வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை அறையில் பயன்படுத்துங்க. இன்னும் வரலட்சுமி விரதம் குறித்து நிறைய தகவல்கள் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதையெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.